வணக்கம், இது உங்க Tamil Trends. இந்தியாவில் தங்கச் சுரங்கம் கண்டுபிடிப்பு, அதுவும் 4 இடங்கள். எங்கு தெரியுமா? இந்தியாவில் 4 இடங்களில் தங்கச் சுரங்கம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். இந்தியாவில் நாளுக்கு நாள் தங்கம் விலை அதிகரித்து வருகிறது. இன்றைய தங்கம் சவரனுக்கு 82,000 கடந்து உள்ளது. இந்த நிலையில் இந்திய புவியியல் ஆய்வு மையம் தற்பொழுது ஒடிசா மாநிலத்தில் கனிம வளங்களை ஆய்வு செய்து வருகிறது. அந்த ஆய்வில் தியாகூர், சுந்தர்கர், நபரங்பூர், கியோன்ஜர், அன்குல் மற்றும் கோராபுட் மாவட்டங்களில் தங்க சுரங்கம் வளம் இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. கனிம வளங்களில் சிறப்பிடம் பெற்றுள்ள ஒடிசாவில் தங்கம் இருப்பது மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சிக்கு பெரும் ஆதரவாக இருக்கும் என்று நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். தங்கச் சுரங்கம் மயூர்பன், மல்கன்கிரி, சம்பல்பூர் மற்றும் பவுத் மாவட்டங்களில் ஆய்வு பணிகள் இன்னும் நடைபெற்று வருகின்றன. சமீபத்தில் கண்டுபிடிப்புகள் ஒடிசாவை இந்தியாவின் முக்கிய தங்கச் சுரங்கம் மையமாக மாற்றும் நிலையில் உள்ளன. மேலும் மண்ணுக்கு அடியில் இருக்கும் தங்கத்தில் சுமார் அளவு குறித்த விவரங்களும் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டுள்ளது. 10 முதல் 20 மெட்ரிக் டன் வரை தங்கம் இருக்கலாம் என்று கூறுகின்றனர். புதிய இடங்களில் சுமார் 10 முதல் 20 மெட்ரிக் டன் வரை தங்கம் இருக்கக்கூடும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். இது தொடக்க நிலை மதிப்பீடு மட்டுமே எனவும் தங்கத்தின் சரியான அளவை உறுதிப்படுத்த மேலும் விரிவான ஆய்வுகள் தேவைப்படுகின்றன எனவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே கடந்த மார்ச் மாதத்தில் ஒடிசா சட்டப்பேரவையில் உரையாற்றிய மாநில சுரங்கத்துறை அமைச்சர் மாநிலத்தின் பல பகுதிகளில் தங்கம் இருப்பதற்கான சாத்தியக்கூறு உள்ளதாக தெரிவித்துள்ளார். தற்பொழுது அந்த தகவல் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதால் விரைவில் தங்கச் சுரங்கம் தோண்டுவதற்கான ஏல நடைமுறைகள் தொடங்க வாய்ப்புள்ளது என்றும் கூறப்படுகிறது. கடந்த ஆண்டு இந்தியா சுமார் 700 முதல் 800 மெட்ரிக் டன் வரை தங்கத்தை இறக்குமதி செய்துள்ளது. ஆனால் நாட்டின் உள்நாட்டு உற்பத்தி ஆண்டிற்கு வெறும் 1.6 டன் மட்டுமே. இந்த நிலையில் ஒடிசாவில் கண்டுபிடிக்கப்பட்ட தங்கச் சுரங்கங்கள் பயன்பாட்டிற்கு வந்தால் உள்நாட்டு தங்க உற்பத்தி கணிசமாக அதிகரிக்கும் வாய்ப்புள்ளது. இதனால் தங்க இறக்குமதி அளவுக்கும் குறிப்பிடத்தக்க அளவில் குறையக்கூடும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். உள்நாட்டு உற்பத்தி அதிகரித்து வெளிநாட்டு இறக்குமதி குறைந்தால் தங்கத்தின் விலை குறையும் வாய்ப்பு இருப்பதாகவும் நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். இதனிடையே ஒடிசாவின் தியாகோர் பகுதியில் தங்கச் சுரங்கம் அமைப்பதற்கான முதல் கட்ட ஏலத்தை நடத்தும் பணிகள் மாநில அரசு வேகமாக முன்னெடுத்து வருகிறது. இது போன்ற செய்திகளை நீங்க உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களும் பார்க்க ஷேர் பண்ணுங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.